நமக்கான ஆறுதல் என்பது எப்பொழுதும் நம்மிடம்தான் உள்ளது. மறந்து போவதும் கடந்து செல்வதும் தான். அது பெற்ற உதவிகளுக்கு நன்றி சொல்லும் பழக்கமும் செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்கும் பக்குவமும் உள்ளவர்கள் மட்டும்தான் எல்லோருடைய இதயத்திலும் நிரந்தரமாக குடியிருப்பார்கள். அமைதியாக போவதை வைத்து ஒருவரை கோழை என்று நினைத்து விடாதீர்கள். வார்த்தைகளை விடுவதை விட அமைதியாக கடந்து போவதற்கு தான் நிறைய மன உறுதியும் பக்குவமும் தேவை. நம்மை யாரும் காயப்படுத்துவதில்லை. தேவைக்கு அதிகமாக மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்மை நாமே தான் காயப்படுத்திக் கொள்கிறோம். நாம் எத்தனை தானங்கள் செய்தாலும் பிறரிடம் காட்ட வேண்டிய பெரிய தானம் நிதானம்தான். ஒருவரை குறை சொல்வதற்கு முன் ஒருமுறை அவர்கள் சூழ்நிலையில் நீங்கள் இருந்து என்ன செய்வீர்கள் என்று யோசித்து பாருங்கள். பிறகு யாரையும் குறை சொல்வதற்கே உங்களுக்கு மனம் வராது. எதையும் கடந்து செல்ல பழகிக்கொள். உன்னை குறை கூறுபவர்கள் யாரும் உத்தமர்கள் இல்லை என்பதை ஒருபோதும் மறந்துவிடாதே. மனிதர்களின் மனதை புண்படுத்தும் சக்தி சில வார்த்தைகளுக்கு மட்டுமல்ல, சிலரின் மௌனங்களுக்கும் உண்டு. ஒருவரின் அன்பு கிடைக்காமல் போனால் வருந்தாதீர்கள். மாறாக உங்கள் அன்பை பெறும் தகுதி அவர்களுக்கு இல்லை என்று நினைத்து கொண்டு கடந்து செல்லுங்கள். ஒரு அளவிற்கு மேல் யாரிடமாவது நீங்கள் இறங்கி போகிறீர்கள் என்றால் உங்கள் மதிப்பை நீங்களே குறைத்துக் கொள்கிறீர்கள் என்று அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ இரண்டு வழிகள்தான் உண்டு. ஒன்று, எல்லோரிடமும் அன்பாயிருங்கள். இல்லாவிட்டால் அன்பானவர்களோடு நீங்கள் இருந்து விடுங்கள். சிலரை கடந்து சென்றுவிடு, இல்லை என்றால் கண்டு கொள்ளாமல் சென்றுவிடு. அப்போதுதான் வாழ்க்கையை ஆனந்தமாக அனுபவித்து வாழ முடியும். ஒருவர் செய்கின்ற நல்ல செயல்களை பாராட்ட முன்வராத நாக்கு அவர்கள் செய்யும் குறைகளை கூற மட்டும் முன்வந்து நிற்கிறது என்பது வெட்கக்கேடானது. உங்கள் கஷ்டங்களும் நிரந்தரம் இல்லை, உங்களை கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரம் இல்லை. நிரந்தரம் இல்லாத இந்த உலகில் காயங்களை நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காதே. எல்லாம் ஒரு நாள் கடந்து போகும். உண்மை இருக்கும் இடத்தில் பிடிவாதமும் இருக்கும். நேர்மை இருக்கும் இடத்தில் நல்ல நடத்தை இருக்கும். அதிக அன்பு இருக்கும் இடத்தில் கொஞ்சம் கோபமும் இருக்கதான் செய்யும். ஒருவரை உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் உண்மையாகவே விட்டு விலகிவிடுங்கள். உங்கள் தேவைகளுக்காக பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து யாரையும் ஏமாற்றாதீர்கள். இப்போதெல்லாம் உறவுகள் கண்ணாடியைப் போல ஒரு முறை உடைந்தால் ஒட்டப்படுவதில்லை, மாற்றப்படுகின்றன. உண்மைகளுக்கு கனம் அதிகம், அது காற்றில் பரவாது. பொய்களுக்கு கனம் குறைவு, அதனால் அது காற்றில் எல்லா இடங்களுக்கும் எளிதாக பரவிவிடும். நல்லவனாய் இரு, ஆனால் கொஞ்சம் கவனமாக இரு. உலகின் அத்தனை ஏமாற்று பேர்வழிகளும் நல்லவர்களைத்தான் தேடுகின்றனர். பெரும் கோபத்திலும் ஒரு பெண்ணிடம் கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தாமல் பேசுவதில்தான் உள்ளது ஒருவனின் ஆண்மை. எல்லா பெண்களுக்கும் அது கிடைத்து விடுவதில்லை.
தனக்காக கண்ணீர் சிந்தும் அளவிற்கு ஒரு ஆணின் உண்மையான அன்பு உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்தும்படி ஒருபோதும் நடந்து கொள்ளாதே. அந்த கண்ணீர் துளிகள் உன் பாவ கணக்கில் சேர்ந்துவிடும் என்பதை நினைவில் வை. கொஞ்சமும் பாசமே இல்லாதவர்களிடம் கோபத்தை காட்டாதீர்கள். உங்கள் கோபத்திற்கான காரணத்தை அவர்களால் ஒருபோதும் புரிந்து கொள்ளவே முடியாது. உன் சந்தோஷத்தில் உன்னுடன் இருந்தவர்களை விட உன் கஷ்டத்தில் உனக்கு தோள் கொடுத்தவர்களை என்றைக்கும் மறந்து விடாதே. சிலர் மேல் உள்ள அதிக அன்பினால் நமக்கு கண்ணீர் வரும். சிலருக்கு இவர்கள் மேல் ஏன் இவ்வளவு அன்பு வைத்தோம் என்று கண்ணீர் வரும். சில உறவுகள் யோசித்து பேச வைக்கும், சில உறவுகள் பேசியதை யோசிக்க வைக்கும். ஆனால் சில உறவுகள் பேசவே யோசிக்கும். ஆறுதல் சொல்லுகிறார்களே என்று உங்களின் அனைத்து ரகசியங்களையும் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஆறுதல் என்ற பெயரில் உங்கள் ரகசியங்களை தெரிந்து கொள்ளும் பச்சோந்திகள் தான் இந்த உலகில் அதிகம் வலம் வருகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்த தவறை ஏற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். விரைவில் அதை சரி செய்து கொள்ளலாம். ஆனால் செய்த தவறை தவறே இல்லை என்று சாதிக்காதீர்கள். அதை எப்பொழுதும் சரி செய்யவே முடியாது. அன்பும் புரிதலும் இருக்கும் இடத்தில் நீ சிரிக்க மறந்தாலும் உன் கவலைகள் புரிந்துவிடும். உன் மீது அன்பு இல்லை என்றால் நீ அழுது புலம்பினாலும் அது அவர்களுக்கு நடிப்பாக தான் தெரியும். ஒருவர் இப்படித்தான் என முடிவான பிறகு அவர்களை மாற்ற நாம் முயற்சி செய்யக்கூடாது. நாம் தாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை ஒரு வட்டம். எந்த உறவு உன்னை கேவலப்படுத்தியதோ அவமானப்படுத்தியதோ அந்த உறவு உன்னுடன் இருக்க தகுதி இல்லை என்பதை இறைவனே உனக்கு உணர்த்துகிறான் என்பதை புரிந்து கொள். அலட்சியப்படுத்தும் இடங்களில் அன்புக்காக ஏங்கி அவமானப்பட்டு நிற்காதே. அன்பு பெரியதுதான் என்றாலும் உன் தன்மானம் அதைவிட பெரியது என்பதை உணர்ந்து கொள். உங்களின் மௌனம் யாரை பாதிக்கவில்லையோ அவர்கள் உங்களிடம் பொய்யாக இருக்கிறார்கள் என்பதே உண்மை. ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் அதை நேரடியாக அவர்களிடமே சொல்லிவிடுங்கள். கூடவே இருந்து அவர்களை அலட்சியப்படுத்தி தானாக விலகி போகட்டும் என்று நினைக்காதீர்கள். இதே நிலைமை நாளைக்கு உங்களுக்கும் வரலாம். நீ எந்த தவறும் செய்யாமல் ஒருவர் உன் மீது தவறாக புரிந்து கொண்டால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தி விளக்கம் கூறிக்கொண்டிருக்காதே. ஏனென்றால் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைகளுக்கும் அவர்களே கற்பனையில் ஒரு கதையை உருவாக்குவார்கள். விடையே இல்லாத கேள்விகளும் தீர்வே இல்லாத பிரச்சனைகளும் எல்லோர் வாழ்விலும் உண்டு. புன்னகைத்து கொண்டே கடந்து செல்வதில்தான் உள்ளது சாமர்த்தியம். ஒருவரின் செயல் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் அவர்களிடம் கோபப்பட்டு வார்த்தைகளை விடுவதை விட அவர்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை படிப்படியாக குறைத்து கொள்ளுங்கள். எப்போது உங்கள் மௌனம் மற்றவர்களை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லையோ அப்போதே புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் அவர்களுக்கு முக்கியமானவர்கள் இல்லை என்று.
எது ரசிக்கப்பட்டதோ அதுவே ஒரு நாள் சலிப்படைந்து விடும். எது பிரமிக்கப்பட்டதோ அதுவே ஒரு நாள் வெறுக்கப்படும். எது அற்புதமானது என்று போற்றப்பட்டதோ அதுவே ஒரு நாள் குப்பையாகவும் போகும். முதலில் சொல்லுகின்ற எல்லா வார்த்தைகளும் கடைசி வரை அப்படியே தான் இருக்கும் என்று நினைத்து விடாதீர்கள். இங்கு மனிதர்களே மணிக்கு ஒரு முறை மாறிக்கொண்டிருக்கிறார்கள். மனிதர்கள் சொல்லுகின்ற வார்த்தைகள் எல்லா காலத்திலும் அப்படியே இருக்கும் என்று ஒருபோதும் நம்பிவிடாதீர்கள். வாழ்க்கையில் அன்பை தந்துவிட்டு போனவர்களை விட அனுபவத்தை தந்துவிட்டு போனவர்கள்தான் இங்கு அதிகம். நம் மனம் உடைந்து நிற்கும் போதுதான் தெரிகிறது நமக்காக யாரும் இல்லை என்று. நம் மனதை சிலர் உடைத்து பார்க்கும்போதுதான் புரிகிறது அவர்கள் நமக்கானவர்கள் இல்லை என்று. நீ எவ்வளவு உயர்ந்தவன் என்பது உன் படிப்பிலோ பணத்திலோ அல்லது அறிவிலோ அல்ல, மற்றவர்களை நீ எப்படி மதிக்கிறாய் என்பதில்தான் உள்ளது. உன் மதிப்பை பிறர் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் தேவையில்லை. ஆனால் உன் மதிப்பை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கு தான் இருக்கிறது என்பதை நினைவில் வை. வாழ்க்கையில் எது ஒன்று அதிக இன்பத்தை தருகிறதோ அதுவே சில தருணங்களில் அதிக துன்பத்தையும் தந்துவிடுகிறது. யாரிடமும் அதிகம் பேசாதீர்கள். ஏனென்றால் வேண்டியவர்களுக்கும் கூட வேண்டாதவர்களாக ஆகிவிடுவோம். ஆயிரம் முறை சரியாக செய்திருந்தாலும் ஒரே ஒரு தவறை வைத்தே ஒருவரை எடை போடுவதுதான் மனித இயல்பு. நமக்கு பிடித்தவர்கள் நம்மை காயப்படுத்தும் போதுதான் இல்லாதவற்றையும் இழந்தவற்றையும் பற்றி ஆழமாக யோசிக்க தோன்றுகிறது. இங்கு நிரந்தரமானது துன்பம் மட்டும்தான். எப்போதாவது வந்து போவதுதான் இன்பம் என்பதை உணர வைத்து விடுகிறது. வாழ்க்கையில் சில தருணங்களில் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மறக்க முடியாத சில வலிகளை எல்லாம் நம்மால் வெறுக்கவே முடியாத ஒரு சிலரால் தான் கொடுக்க முடியும் என்பதே உண்மை. தேவையில்லாதவற்றை தூக்கி எறிந்தால்தான் தேவையானவற்றை தக்க வைத்துக் கொள்ள முடியும். அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி.